பசங்கள வாடி போடி தான் கூப்பிடுவேன்.
அப்படியா? அது என்ன காரணம் அதுக்கு?
தெரியல. மூணு ஆம்பள பிள்ளைங்க எனக்கு. I lost my biggest you know that.
ah elder one ஆமா.
So அதனால் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அட்டாச்சு. சின்னவர் ரொம்ப க்ளோஸ் என்கிட்ட.
எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவாங்க. எல்லா விஷயங்களுமே ஸ்கூல்ல நடக்கிறது, காலேஜ்ல நடக்கிறது.
என்ன போகிற என்ன போ இப்போ கூட ஃபோன் பண்ணி அவர் என்கிட்ட வந்து அம்மா நான் இது பண்ணிட்டா இங்கே போட்டா வரட்டா அப்படின்னு தான் கே ரெண்டு பேருமே கேட்பாங்க.
ம்ஹ்ம், ம், ம்.
ஸோ அந்த அவ்வளோ அட்டாச்சு. அவங்க அப்பாட்டையும் சொல்லிடுவாங்க, அப்பா நான் இங்கே போகிறேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் பயங்கர க்ளோஸ்டு. பசங்களை பற்றி நான் பேசுகிறேன்னா சார்கிட்ட நான் கன்வே பண்ணி தான் ஆகணும், எந்த விஷயமா இருந்தாலும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
பாப்பாங்களும் இது பண்ணுறேன், நான் அவள் வந்து இது பண்ணுறா அது பண்ணுறா அப்படின்னு சொல்லுவேன் நான். பட் அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள வந்து இது பண்ணாதடி இது பண்ணுடி அப்படின்னு சொல்லுவாங்க.
சாருமே அப்படிதான் கூப்பிடுவாங்களா? அப்படிதானா? பாப்பான்னு தான் கூப்பிடுவாங்க.
ஆமாம், பாப்பா தான் பாப்பா தான் கூப்பிடுவாங்க. அந்த சின்ன பாப்பா வந்து இன்னும் குழந்தை, அது is going to twelfth finish பண்ணுறான் ஆல்மோஸ்ட் இந்த மந்த்து.
புதுசா இருக்குது இது. டுவெல்த் படிக்கிற பையன சொல்றீங்க.
பட் ஆனால் அப்போ நம்மளுக்கு பிறந்த குழந்தை தான். வாடி போடி அப்படி தான்.
அப்படிதான் இருக்கு.
ஆமாம், பாப்பா அப்படி தான் கூப்பிடுவோம்.
இல்ல
நல்ல விஷயம்.
இல்ல இதுவே இன்ட்ரஸ்டிங்கா இருக்கு. பாப்பான்னு கூப்பிடுறது முதல்ல பசங்கள அப்படின்னு.
ஆமாம், பாப்பா தான்.